பரிதாபங்கள் சுதாகர் மற்றும் கோபி அவர்கள் காணொலி போட்டிருந்தாங்க. அது வந்து சில அழுத்தம் காரணமாக நீக்கப்பட்டுச்சு. இதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
இந்த இடத்துல என்ன சூழல்ல நீங்கள் பேசுகிறீங்க? அப்போ அந்த வீடியோ நீக்கப்பட்டது சரின்னு தான் சொல்லுவேன். பவன் கல்யாண் என்ன சொல்கிறாருன்னா, சனாதன ஏதோ ஒரு அமைப்பெல்லாம் கட்ட போகிறோம், நாங்கள் வந்து இந்து தர்மத்தை பாதுகாக்க போகிறோம். அவரே திருமணம் செய்தது யாரோ ஒரு வெளிநாட்டு பெண்ணை தான். இங்கே ஏன் முருகர் மாநாடு நடக்குது? கேரளத்தில் வந்து ராமாயண மாதம் நடத்தினாங்க, பெங்காலில் வந்து காளி பூஜா ஏதோ பண்ண போறேன்றாங்க. ஆனால் இது எந்த இடத்துல போய் முடியுது?
ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வந்தும் 25 பேர், அதான் 25 பேர் லாக்அப் டெத் ஆயிருக்காங்க இந்த 3 ஆண்டு காலத்துல.
லாக்அப் டெத்து அதுக்கு மேலே திருநெல்வேலி மாவட்டத்தில் மட்டுமே ஒரு 200 கொலைகளுக்கு மேலே நடந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க ஆர்டிஐ போட்டு பார்த்தா அவ்வளோ கொலைகள் நடந்துகிட்டு இருக்கு. நக்கீரன் பத்திரிகையில் ஆதவ் அர்ஜுனாவை ரெட்டின்னு போடுறானுங்க. திமுக ஐடி விங்ஸ் என்ன பண்ணுதுன்னா அவரை வந்து ரெட்டின்னு மென்ஷன் பண்ணுது. இந்த ஆர்கியூமெண்ட்டுக்கு நீங்கள் எதிர் ஆர்கியூமெண்ட்டு கிரியேட் பண்ணுங்க, ஆனால் அவரை ரெட்டின்னு சொல்ல வேண்டிய தேவை என்ன வருது?
ஆனால் அவங்க தான் சொல்கிறாங்க சிறுபான்மையோட பாதுகாவலர்கள் நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு.
இது வரைக்கும் திமுகவின் சார்பாக 75 வருஷ பவள விழா கொண்ட கட்சியில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் முஸ்லீம் வரல, முஸ்லீம் கேண்டிடேட் நிறுத்தப்படல.
சாட்டை நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் எஸ்டிபிஐ கட்சியை சேர்ந்த அசத் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ வந்து ஆந்திராவில் வந்து அந்த லட்டு பிரச்சனை வந்து இப்போ பூகாரமாக வெடிச்சிருக்கு. இந்தியா முழுக்க அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக பேசப்பட்டாலும் தமிழக அரசியலில் வந்து இந்துத்துவா இந்த ஐடியாலஜி வந்து ரொம்ப பேசப்படாது அப்படின்ற காலகட்டத்தில் பரிதாபங்கள் சுதாகர் மற்றும் கோபி அவர்கள் காணொலி போட்டிருந்தாங்க. அது வந்து சில அழுத்தம் காரணமாக நீக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு மனதை வந்து புண்படுத்தினா மன்னித்துக்கோன்னு சொல்லி நீக்கியிருக்காங்க. இதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
ஆந்திராவில் அரசியல் மாற்றத்திற்கு, அதாவது ஒரு எதிர்கட்சி அதாவது முன்னாள் முதலமைச்சரான ஜெகன்மோகன் ரெட்டிக்கு எதிராக ஒரு அரசியல் போயிட்டுருக்கு. அப்போ ஆந்திராவோட எக்ஸ் மினிஸ்டர் எக்ஸ் சிஎம்முக்கும் கரண்ட் சிஎம்முக்கும் நடுவில் ஒரு அதிகார மோதல் போயிட்டுருக்கு. பரிதாபங்கள் மாதிரியான சேனல் அதை என்ன மாதிரி கொண்டு பார்த்தாங்க அப்படின்றது பாரு. அதுக்காக அவங்களோட கருத்து சுதந்திரத்தில் பாதிப்பு அதெல்லாம் சரி, ஆனால் அதை என்னவா ப்ரொஜெக்ட் பண்ணாங்க? அங்கே ஒரு எக்ஸ் சிஎம்முக்கும் கரண்ட் சிஎம்முக்கும் நடுவில் ஒரு விவாதம் போகுது. அந்த விவாதத்தில் எக்ஸ்சிஎம்மான ஜெகன்மோகன் ரெட்டியை என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ஒரு கிறிஸ்துவர். பவன் கல்யாணம் என்ன சொல்கிறார், துணை முதல்வரான பவன் கல்யாணம் என்ன சொல்கிறாருன்னா, சனாதன இந்த மாதிரியான ஏதோ ஒரு அமைப்பெல்லாம் நம்ம கட்டுவோம், இந்து தர்மம் வந்து பாதிக்கப்பட்டுருச்சு, புண்பற்றப்பட்டுருச்சு, இந்த மாதிரி ஏதோ ஒன்றுலாம் சொல்கிறாங்க. அப்போ அவரை வந்து கிறிஸ்துவர்னு சொல்கிறாங்க. இப்போ அவர் நிர்வாகத்தில் சரியில்லாதவர், மோசமானவர், ஆயிரம் காரணம் சொல்லலாம். இந்தியன் கான்ஸ்டியூஷனுக்குள்ளால யாரும் கிறிஸ்துவரோ முஸ்லீமோ யார் வேணாலும் முதல்வர் ஆகலாம். அப்போ நீங்கள் அந்த இடத்துல இந்தியாவில் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் இந்து பெரும்பான்மைவாத ஒரு அரசியல், பாஜகவுக்கு பின்பான 90களுக்கு பின்பான பாபரி பள்ளி இடிப்புக்கு பின்பு இந்தியாவில் சூழல் ரொம்ப மோசமாக இருக்குது. அதில் சிறுபான்மையர்களோட பிரச்சனை, கிறிஸ்துவர்கள் மீதான தாக்குதல், முஸ்லீம்கள் மீதான தாக்குதல், தலித்துகள் மீதான தாக்குதல்லாம் கடந்த கால் நூற்றாண்டுக்கு மேலே அதிகமாக இருக்குது. அப்போ அதிகமான இந்த சுச்சுவேஷனில் நீங்கள் என்ன கண்டென்ட்டை ப்ரொடியூஸ் பண்ணுறீங்க? அது நம்ம சாட்டை சேனலாக இருக்கலாம், இல்லை வேறு சேனலாக கூட இருக்கலாம். அப்போ நம்ம என்ன கண்டென்ட்டை ப்ரொடியூஸ் பண்ணுறோம், இல்லை என்னவா பேச போகிறோம், நம்ம மக்கள் மத்தியில் என்ன பேச போகிறோம், யாருக்காக பேச போகிறோம், எதுக்காக பேச போகிறோம், பேசுகிறதோட விளைவுகள் வந்து ஒரு 10 லட்சம் பேர், 15 லட்சம், 1 மில்லியன் தான் பார்க்குறாங்க. அந்த சேனலில் நல்லாவே பார்க்குறாங்க. ஒரு 2 மில்லியன் 3 மில்லியன் வியூஸ் போகுது. அப்போ அதில் நம்ம என்ன கருத்தை சொல்ல போகிறோன்றதுல அவங்களுக்கு கொஞ்சம் பொறுப்பு வேணும்ல.
சார் கொஞ்சம் காமெடியாக கூட சொல்லியிருக்கலாம்ல சார், சும்மா ஒரு ஃபன்னாக பண்ணியிருக்கலாம்ல, அது ஏன் பெரிய அளவு இந்த அளவுக்கு கொடுத்து பார்க்கணும்?
இல்லை, சுச்சுவேஷன் நமக்கு சூழல் தான் வந்து அரசியலை தீர்மானிக்கும், நீங்கள் நானும் பேசுகிறத தீர்மானிக்கும். லாஸ்ட் எலெக்ஷன் சட்டமன்ற எலெக்ஷனில் தான் பாசிச பாஜக ஒழிப்போன்ட்டு தமிழ்நாட்டில் ஒரு திமுக அரசு வந்து சொல்லுது. அப்போ அந்த வார்த்தைக்கான கணம் இருக்குல்ல, அப்போ நீங்கள் அதை புரியாமல் நீங்கள் பொது வழியில் வந்து நீங்கள் என்ன வேணாலும் பேசிடலாம். அப்போ ஆந்திராவில் இந்து மக்களின் மனது புண்பட்டுருச்சு அப்படின்னு ஒரு போலியான குற்றச்சாட்டு உச்சநீதிமன்றம் வந்து இது போலின்னு சொல்லிடுச்சு, இந்த மாதிரி பேசாதீங்கன்னு சொல்லியிருக்கு சந்திரபாபு நாயுடு.
அது அப்புறம் எதுக்கு சார் வெளியிடணும்? இது போலி, இதை வந்து பேச வேணாம்னு சொல்லி ஜூன் மாதம் வந்ததை இப்போ எதுக்காக வெளியிடணும்? அது அரசியல் பின்புலன் வெளியிடணும்.
இல்லை, அதுவே அது தமிழ்நாட்டில் ஒரு திண்டுக்கல் கம்பெனி வந்து, திண்டுக்கல்ல சேலம்னு நினைக்கிறேன், அந்த கம்பெனி தான் பண்ணுச்சு அப்படின்னாங்க. அதுவும் ஒரு போலி, அவங்களும் சொல்லிட்டாங்க, ஆதாரப்பூர்வமாக ப்ரெஸ் ரிலீஸும் கொடுக்குறாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து இப்போ ஏன் அதை சொல்கிறாங்கன்னா, ஒரு இந்து பெரும்பான்மைவாத அரசியலை அங்கே கட்டமைக்கிறதுக்கான ஆந்திராவில், ஏன்னா சந்திரபாபு நாயுடு பிஜேபியோடு இருக்கிறார்,
அதாவது ஜெகன்மோகன் ரெட்டி வந்து இனிமேல் ஆட்சி அதிகாரத்துக்கு அமர விடாதுன்னு சொல்லி வீழ்த்துறதுக்கான வேலையை.
அமரக்கூடாதுன்றது வேற. இப்போ திமுக அண்ணா திமுக இருக்குது. ஸ்டாலின் என்ன நினைக்கிறாருன்னா, எடப்பாடி பழனிசாமி ஆட்சிக்கே வரக்கூடாது அப்படின்ட்டு நினச்சிட்டு எடப்பாடி பழனிசாமியின் மீது குற்றச்சாட்டு வைக்கலாம்.
ஆமாம்.
அதாவது அவர் வந்து சரியில்லாத நிர்வாகத்தை செய்கிறாரு, இந்த மாதிரியான குற்றச்சாட்டு வைக்கலாம்.
ம்.
இல்லை எடப்பாடி என்னன்னா ஸ்டாலின் வந்து நாளைக்கு ஆட்சிக்கே வரக்கூடாது அப்படின்னா அவர் மீது ஒரு குற்றச்சாட்டு வைக்கலாம். இல்லை இல்லை இவர் இந்த சாதியை சேர்ந்தவர், இந்த மதத்தை சேர்ந்தவர், அதன் வழியாக நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? அப்போ ஜெகன்மோகன் ரெட்டி வந்து கிறிஸ்துவர், அதனால தான் அவர் வந்து இப்படி கலந்துட்டாரு, 10 வருஷமா அவர் தான் இருக்கிறாரு ஆட்சியில்.
ம்.
அப்போ அதன் வழியாக வந்து நாங்கள் வந்து பவன் கல்யாண் என்ன சொல்கிறாருன்னா, சனாதன ஏதோ ஒரு அமைப்பெல்லாம் கட்ட போகிறோம், நாங்கள் வந்து இந்து தர்மத்தை பாதுகாக்க போகிறோம். அவரே திருமணம் செய்தது யாரோ ஒரு வெளிநாட்டு பெண்ணை தான். அப்போ இதெல்லாம் நம்ம பேசணுன்னா அந்த இதெல்லாம் போகும், ஆனால் நம்ம அது போக தேவையில்லை. அப்போ இவங்க என்ன வைக்கிறாங்கன்னா, இவர் வந்து ஒரு கிறிஸ்துவராக இருக்கிறார், அதனால இதை பண்ணிட்டார். சரி, இது ஆந்திராவோட முடியுதான்னு பார்த்தா ஆந்திராவில் முடியல, தமிழ்நாட்டுக்குள்ளால வருது. தமிழ்நாட்டில் பரிதாபங்கள் மாதிரியான ஒரு மெயின் ஸ்ட்ரீம் வெகுசன சேனல், அந்த சேனலில் என்ன பேசுகிறாங்க?
அந்த லட்டு விஷயத்தை வச்சுக்கிட்டு அது கிண்டல் பண்ணுறாங்களே, அதை வந்து எந்த சூழலில் நம்ம கிண்டல் பண்ணுறோன்றது ஒன்று இருக்குது. கிண்டல் பண்ணுறதுக்கோ கேலி செய்கிறதுக்கோ இல்லை எதிர்கருத்து சொல்கிறதுக்கோ எல்லாருக்கும் உரிமை இருக்குது. நம்ம எந்த சூழலில் பேசுகிறோன்றதுக்கு ஒரு பொறுப்புணர்வு வேணும்ல, குறைந்தபட்சம் ஒரு பொறுப்புணர்வு வேணும்ல. அப்போ இந்த இடத்துல இந்த நாட்டில் மாட்டுக்காக மனிதர்கள் அடித்து கொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. மாடை கடத்திட்டான், மாடை தின்னுட்டான், உன் வீட்டில் வந்து மாட்டுக்கறி தான் இருந்துச்சு, மகாராஷ்டிராவில் மாட்டை நேத்தோ முந்தா நேத்தோ மாடை வந்து ஏதோ ஒரு தேசிய விலங்கு மாதிரி ஏதோ ஒரு மகாராஷ்டிராக்குள்ளால ஏதோ ஒன்று வைக்கிறானுங்க. அப்போ இங்கே மாடு எவ்வளோ சென்சிபிளான ஒரு விஷயம். இந்தியா முழுக்க மாட்டிற்காக மனிதர்கள் அடிச்சு கொல்லப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இந்தியா பிஜேபி தான் மாடை எக்ஸ்போர்ட் பண்ணுதுன்னு எல்லாருக்கும் தெரியும். அதாவது பிஜேபி ஹிந்து தரப்பு சேர்ந்தவர்கள் தான் வந்து பீஃப் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. இது எல்லா அரசியலும் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தது, நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். நம்ம வந்து ஒரு முற்போக்கு மாநிலம்னு சொல்கிறோம். அப்போ நீங்கள் இந்த இடத்துல என்ன சூழலில் நீங்கள் பேசுகிறீங்க? அப்போ அந்த வீடியோ நீக்கப்பட்டது சரின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா திருப்பதிக்கு தமிழ்நாட்டிலிருந்து கோடிக்கணக்கான மக்கள் மாதந்தோறுமே போயிட்டு வருவாங்க. அவர்கள் நேர்த்தி கடனாவோ மொட்டை போடுறதுக்கோ எதுக்கோ போயிட்டு வராங்க. அப்போ நீங்கள் அந்த விஷயத்த சென்சிபிளாக டீல் பண்ண வேண்டியது இருக்குது. அதை ஏதோ நீங்கள் வந்து வெஜிடேரியன் சாப்பிட்றீங்க, நான் வந்து நான் வெஜிடேரியன் சாப்பிட்றேன், நீங்கள் நான் மூக்கு பொத்திக்கிற அந்த காணொலியெல்லாம் அப்படி தான் இருக்குது. நீங்கள் மூக்கு பொத்திக்கிறீங்க, இதெல்லாம் இந்த கலாச்சார முரண்பாடுகள்லாம் இருக்கும். வெஜிடேரியன் சாப்பிட்றவங்க, நான் வெஜிடேரியன் சாப்பிட்றவங்க, சிக்கன் சாப்பிட்றவங்க, முட்டை சாப்பிட்றவங்க, இதெல்லாம் சின்ன சின்ன ஒரு பெட்டி கல்ச்சரல் டாக்குன்னு சொல்லலாம். ஒரு சின்ன சின்னதாக ஆஃபீஸ்குள்ளெல்லாம் நடக்கும். இது ஒரு பிரச்சனை தான், இதை நம்ம விவாதிக்கணும் தான். ஆனால் இதுவும் இங்கே ஒரு அரசோட இதில் பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. அப்போ நீங்கள் ரெண்டையும் சமப்படுத்த முடியாது. நீங்கள் வெஜிடேரியன் சாப்பிடுங்க, நான் வெஜிடேரியன் சாப்பிடுங்க, இல்லை உங்களுக்கு எனக்கும் இந்த சமூகத்திற்குள்ளால சின்ன சின்ன முரண்பாடுகள் இருக்கும். முரண்பாடுகளே இல்லாமல் உலகத்தில் எந்த சமூகமும் இல்லை. அப்போ அந்த பிரச்சனையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் யாரும் மறுக்கலை. ஆனால் நீங்கள் அதை எந்த சூழலில் வந்து பேசுகிறீங்க? ஆந்திரா சிஎம் வந்து கிறிஸ்டின்னு, அப்போ இங்கே கிறிஸ்தவர்களோட நிலைமை என்ன? அது ஜெகன்மோகன் ரெட்டியோட மட்டும்தான் பாதிக்கப்படுமா, இல்லை மைனாரிட்டிஸோட கொஸ்டின் என்ன இங்கே? அதாவது முஸ்லீம்கள்.
இல்லை, எல்லாருமே அதுக்கு பாதிக்கும்.
இப்போ நீங்கள் அந்த பிரச்சனையில் எடுத்துகிட்டு வந்து நீங்கள் இதை எடுத்துகிட்டு வந்து சென்சிபிளாக பேசியிருக்கலாம்.
ஒரு காமெடி சேனல்ன்றதுனால காமெடி. ஆனால் நீங்கள் சொல்கிற கருத்து தான் கரெக்டு தான். ஆனால் அவங்க இந்த மாதிரி கொண்டு போயிடக்கூடாது, கொண்டு போயிட்டாங்க. ஆனால் அந்த வீடியோ நீக்கினது சரின்னு சொல்கிறீங்க.
நீக்குனது சரி, ஏன்னா சென்சிபிளாக அது அவர்கள் வந்து இந்து அரசியலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க ஆந்திராவில். இதை வந்து என்னவா மாற்றப்படுதுன்னு இன்னைக்கு கூட தமிழ் டிஜிட்டல் மீடியாஸ் வந்து ஒரு கூட்டறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. நிறைய ஒரு 30-35 சேனல்ஸ்க்கு மேலே பரிதாபங்கள் சேனலுக்கு ஆதரித்து பேசியிருக்கிறாங்க. எல்லாம் சரி, கருத்து சுதந்திரத்தில் அதுக்கு வந்து சரி, எல்லாருக்குமே கருத்து சுதந்திரத்தில் இடமெல்லாம் இருக்குது இந்த இந்தியாவில். நானும் பேசலாம், நீங்களும் பேசலாம். அது எந்த லெவலில் இருக்கணும்? அப்போ நீங்கள் ஒரு சென்சிபிளாக ஒரு இந்து பெரும்பான்மைவாத அரசியல், பாசிச அரசியல் போயிட்டு இருக்கிற சூழலில் தமிழ்நாட்டிலிருந்து கோடிக்கணக்கான மக்கள் போகக்கூடிய ஒரு நம்பிக்கை கொண்ட ஒரு இடத்துல நீங்கள் ஜோக் பண்ணீங்கன்னா அது மாக் பண்ணீங்கன்னா அது என்னவா மாறும்? அது
நீங்கள் வந்து சொல்கிறீங்க சந்திரபாபு நாயுடு வந்து இந்துத்துவ அரசியல் வந்து பேசுகிறாரு, அங்கே வந்து இந்து எதை கட்டமைக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. ஆனால் சந்திரபாபு நாயுடு வந்து தொடர்ந்து ஆந்திராவோட மாநில உரிமைகளுக்காண்டி பேசிகிட்டு இருக்கிறவர். ஒரு மாநில உரிமைக்காண்டி பேசுகிறவங்க இந்துத்துவ ஐடியாலஜியில் வந்து கரைஞ்சு போனால் அந்த மாநில உரிமை வந்து பறி கொடுக்கப்படும், இந்தியா அப்படிங்கிற ஒற்றை இதுக்குள்ளே போகும். இப்போயே வந்து சந்திரபாபு நாயுடும் அதுக்கு கூட்டணியில் இருக்கும்போது அவரோட பிடியில தான் மோடி இருக்காருன்னு சொல்லி சில தகவல்லாம் பரவிட்டு இருக்கும்போது அவர் எப்படி இந்துத்துவாக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை அவர் போவார் அப்படின்னு சொல்லி
இல்லை, நீங்கள் முருகர் மாநாடை நடத்த வேண்டிய தேவை என்னவா இருக்குது? வள்ளலார் மாநாடு கூட நடத்தினாங்க திமுக. அப்போ இந்த பக்கம் அம்மன் மாநாடு நடத்த போகிறேன்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த சூழல் நான் தான் சொன்னேன், சூழல் புரிஞ்சு
இல்லை, இதில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா இது வந்து அறநிலைத்துறை சார்பாக நடத்துனது, இது இந்து அறநிலைத்துறை வந்து இந்து மக்களுக்காண்டி நடத்துகிற ஒரு நிகழ்வு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
அறநிலைத்துறை யாரோடது? இந்து அறநிலைத்துறை வந்து தமிழ்நாடு அரசின் கட்டுப்பாட்டு கீழே தானே இருக்குது. தமிழ்நாடு அரசை நடத்துவது யார்? திமுக தானே. அப்போ இதெல்லாம் நடந்துட்டு இருக்குல்ல. நம்ம ஆந்திரா அந்த பாலிடிக்ஸுக்கு போவோம். இப்போ நீங்கள் அந்த சூழலில் அவர்கள் ஏன் இதை கையில் எடுக்கிறாங்க? இங்கே ஏன் முருகர் மாநாடு நடக்குது? கேரளத்தில் வந்து ராமாயண மாதம் நடத்தினாங்க ஒரு மாதம். ஒரு மாதம் வந்து சிபிஎம் கவர்மெண்ட் ஒன்று பண்ணுச்சு. இப்போ இதெல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்கல்ல. இப்போ அந்த பக்கம் வந்து பெங்காலில் வந்து அவங்க வந்து நான் வந்து காளி பூஜா ஏதோ பண்ண போகிறேன்றாங்க. அப்போ நீங்கள் ஹிந்து ஆர்எஸ்எஸும் பிஜேபிக்கு எதிராக நாங்கள் வந்து ஒரு கவுண்டர் பாலிடிக்ஸ் வைக்க போகிறோம் அப்படின்றதுக்காக நாங்கள் வந்து நரேட் பண்ணுறோன்ட்டு இதை வைக்கிறாங்க. ஆனால் இது எந்த இடத்துல போய் முடியுது? அது சூழல் தான். நான் முன்னாடி சொன்னதான் அந்த சூழல் தீர்மானிக்குது. அந்த சூழல் இந்து பெரும்பான்மைவாத சூழலை நோக்கி நகர்த்துது அரசியலை. அப்போ நான் யார் நல்ல இந்து, யார் குட் இந்து? காங்கிரஸுக்கும் பிஜேபிக்குமான சண்டை என்னன்னா, அந்த நீங்கள் யூபி பாலிடிக்ஸை எடுத்து பார்த்தீங்கன்னா சமாஜ்வாதி என்ன சொல்லுதுன்னா, நாங்கள் வந்தாலும் ராமர் கோயிலை கட்டுவோம், பிஜேபி வந்தாலும் ராமர் கோயிலை கட்டுவோம், யார் நல்ல இந்துன்றதான் இப்போ சண்டை. இப்போ இதில் வந்து மைனாரிட்டி கொஸ்டின் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது.
ஆனால் தமிழ்நாட்டில் வந்து திமுக தான் வந்து முஸ்லீம்ஸுக்கும் கிறிஸ்டினுக்கும் வந்து நாங்கள் பலமாக இருக்கிறோம், பிஜேபி உள்ளக்க வராமல் நாங்கள் தான் தடுத்துக்கிட்டு இருக்கோம் இத்தனை காலமாக அப்படின்னு சொல்லி திமுக சொல்கிறாங்க.
இல்லை, அது வந்து திமுக தான் தடுக்குதுன்னு சொல்ல முடியாது. தமிழ்நாடு சூழல், தமிழ்நாடு அரசியல் சூழல் வந்து அப்படி இருக்குது. அப்போ தமிழ்நாடு மற்ற மாநிலத்தை விட வேறு வேறு வகையாக சிந்திக்குதா அப்படின்னு கேட்டால், அதுக்கு தமிழ் சார்ந்த இங்கே உள்ள மக்களோட பண்பு, இங்கே ஒரு அரசியல்
அவங்க சொல்கிறாங்க திராவிடம் தான் இது எல்லாமே சொல்லி கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
திராவிடம் சொல்லி கொடுத்தோன்னா திராவிடத்தில் இப்போ அதிமுகவும் தான் இருக்குது. அதுவும் தான் 35 வருஷத்துக்கு மேலே தமிழ்நாட்டில் வந்து ஆட்சி, 30 வருஷத்துக்கு மேலே ஆட்சி செலுத்திருக்கிறாங்க. அப்போ வந்து அதிமுக தான் அதிகமாக கிரெடிட் ஸ்கோர் எடுக்க முடியும்.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் திமுகவும் ரெண்டுமே திராவிட கட்சிகள் தான், நாங்கள் இருக்கிறனால தான் பிஜேபி இத்தனை ஆண்டு காலமாக உள்ளக்க வரல.
இல்லை, அப்படின்னா கேரளாவில் வந்து காங்கிரஸும் சிபிஎம்மும் தான் இருந்திருக்குது, தெலுங்கானாவில் பிஆர்எஸ் தான் இருக்கிறாங்க. இப்போ இந்த சூழல்லாம் இருக்குல்ல. அப்போ கர்நாடகாவில் என்ன சூழல் இருக்குது? அப்போ நம்ம வந்து ஒவ்வொரு மாநிலத்திற்கான அந்த அரசியல் சூழலை நம்ம பார்த்துக்கிட்டோம்னா, தமிழ்நாட்டு சூழலில் வந்து இங்கே மதவாதம் கிடையாது, கிடையாதுன்றதுக்கு காரணம் திமுகவும் கிரெடிட் எடுக்க முடியும், அண்ணா திமுகவும் கிரெடிட் எடுக்க முடியும், இங்கே உள்ள இடதுசாரி இயக்கங்களும் கிரெடிட் எடுக்க முடியும், தமிழ் தேசிய இயக்கங்களும் கிரெடிட் எடுக்க முடியும், இங்கே உள்ள முஸ்லீம்களும் கிரெடிட் எடுக்க முடியும். இப்போ இந்த சூழலை இவ்வளவு மோசமாக போக முடியாத காரணம் இங்கே எல்லோருமே சேர்ந்தது தான்.
இந்த லட்டு சர்ச்சையை வந்து பற்றி நடிகர் கார்த்தி அவர்கள்ட்ட கேட்கும்போது இது வந்து ரொம்ப சென்சிட்டிவான விஷயம் அப்படின்னு சொல்றாரு. அதன் பின்னாடி வந்து லட்டு வேணுமா வேணாமான்னு கேட்கும்போது எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிடுறாரு. இதனால வந்து ஆந்திராவோட துணை முதல்வர் பவன் கல்யாண் அவர்கள் வந்து ரொம்ப காட்டமாக எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாரு. அதுக்கு கார்த்தி அவர்கள் மன்னிப்பும் கேட்டிருந்தாரு. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
அதில் நீங்கள் அந்த வீடியோ பாருங்கள், நானும் பார்த்தேன். அதில் வந்து நடிகர் கார்த்தி ஐயோ இது வேண்டாங்க, இதெல்லாம் நம்ம தப்பு எந்த ஸ்டேட்மெண்ட் இது வேண்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு.
ஆமாம், தப்பா எதுவுமே பேசல அவர்.
இது பேசினா சர்ச்சையாயிடுங்க,
சென்சிட்டிவான விஷயம் அப்படின்றாரு.
இவ்வளோதான் சொல்கிறாரு. அவர் சொன்னதே இவ்வளோதான். அதை கொஞ்சம் சிரிச்சுட்டு சொல்கிறாரு, இதெல்லாம் என்கிட்ட கேட்டுறாதீங்க, பேசுனா சர்ச்சையாயிடும். அப்போ இங்கே ஆந்திராவோட சூழல் அதை வந்து பவன் கல்யாண் ஒரு துணை முதல்வர் வந்து என்னமா மாத்துறாரு, அதை அவர் வந்து ஹிந்து விரோத தரப்பாக மாத்துறாரு. வெறுப்பு சகஜமாக பரவிட்டு இருக்கு இந்தியாவில்.
திமுக அரசு வந்து மத வெறுப்பு பிரச்சாரத்துக்கு எதிராக எந்த நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்லி
இப்போ தமிழ்நாட்டில் ஃபார் பெட்டர் ஆக்ஷன்ஸ்லாம் இருக்குது, இல்லவே இல்லை தமிழ்நாட்டில் நடவடிக்கையே இல்லை, திமுக வந்து மோசமாக செயல்படுது. ஃபேக்ட் செக்கிங் யூனிட் வந்து தமிழ்நாடு ஸ்டேட் பாடிக்குள்ளால தான் இருக்குது. அது என்னவா இருக்குன்னா, திமுகவை யாராச்சும் அசிங்கமாக திட்டினாவோ இல்லை திமுகவை ஏதாவது அவதூறாக பேசினாவோ
அவங்க செய்யாத செஞ்சால் அதை தூக்கி எடுத்து,
அதுக்கான யூனிட்டாக மட்டும்தான் இருக்கே தவிர ஆன்லைன்லேயோ மற்ற விஷயங்களை சோஷியல் மீடியாஸ்லேயோ பல்வேறு வெறுப்பு பிரச்சாரங்கள் அது இந்திய அரசியலோட சூழல் அந்த தாக்கத்துல இருந்து இங்கேயும் நடக்குது.
இந்தியாவிலேயே அதிகமாக தமிழ்நாட்டில் தான் குண்டர் சட்டம் அதிகமாக போடப்படுதா சொல்லப்படுது.
ஆமாம்.
அதில் நிறைய குண்டர் சட்டம் வந்து உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றம் வந்து ரத்து பண்ணிடுறாங்க. இதெல்லாம் பொய்யா போடுற மாதிரி தானே சார் இருக்குது. திமுக அடக்குமுறை தானே கையாளுற மாதிரி இருக்குது.
சிலது வந்து இப்போ என்கவுண்டர் அதிகமாக இருக்குது.
ஆமாம்,
முன்னாடி வந்து அதிமுக ஆட்சியில் வந்து ஃபெலிக்ஸ்
பென்னிக்ஸ் ஜெயராஜ் அவங்க ரெண்டு பேரும் சிறையில் வச்சு அடிச்சு கொன்னாங்க.
அது வந்து எவ்வளோ பெரிய பேசுபொருளாச்சு. இன்னைக்கு
ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வந்தும் 25 பேர், அதான் 25 பேர் லாக்அப் டெத் ஆயிருக்காங்க இந்த 3 ஆண்டு காலத்துல.
லாக்அப் டெத்து அதுக்கு மேலே திருநெல்வேலி மாவட்டத்தில் மட்டுமே ஒரு 200 கொலைகளுக்கு மேலே நடந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க ஆர்டிஐ போட்டு பார்த்தா அவ்வளோ கொலைகள் நடந்துகிட்டு இருக்கு. போதை, கஞ்சா இது எல்லாம் மிக இயல்பாக புழக்கத்தில் இருக்குது. ஜாஃபர் சாதிக் மேட்ரு எல்லாருக்கும் தெரியும். மற்ற பள்ளி கல்லூரிகளில் வந்து வெளியே வந்து இந்த என்ன நடக்குதுன்றது எல்லாருக்கும் தெரியும்.
இப்போ பொன்முடி எதற்காக சார் மாற்றப்பட்ட? உயர்கல்வித்துறை அமைச்சர்லேருந்து வனத்துறைக்கு எதற்காக மாற்றப்பட்டிருக்காரு? ஏன்னா ஒரு மூத்த ஒரு நிர்வாகி, அவர் வந்து பின்தங்கின மாதிரி இருக்காது.
இல்லை, அதையும் தாண்டி என்னென்னா பொன்முடியை ஒரு டம்மி போஸ்ட்டில் தூக்கி போட்டிருக்கிறாங்க.
ஆமாம்,
நடுவில் ஒரு ஆர்கியூமெண்ட் கடந்த ஒரு வாரம் ஒரு ஆர்கியூமெண்ட் போச்சு. விசிகாவின் துணை பொதுச் செயலாளரான aadhav arjuna வந்து என்ன சொல்கிறாருன்னா, திமுகவில் வந்து கம்யூனிஸ்டுகள் இருக்கணும், முஸ்லீம் இடதுசாரிகள் இருக்கணும், முஸ்லீம்கள்ல இருந்து வந்து
Aadhav Arjun பேசுனது. இடதுசாரி கட்சிகள் விசிகா இருக்கணும்.
அதாவது திமுகவோட அமைச்சரவையில்
திமுகவோட அமைச்சரவையில் இருக்கணும் அப்படின்றாரு.
அப்போ இந்த ஆர்கியூமெண்ட் அது சமூக நீதியின் அடிப்படையில் அவர் கேட்குற ஆர்கியூமெண்ட் சரியான ஆர்கியூமெண்ட் தான். அதுக்கும் தோழர் திருமா எந்த மறுப்பும் செய்யலை. அது நாங்கள் எங்கள் கட்சி பேசிட்டு வர்றது இதை தான் வந்து aadhav arjuna பேசுகிறாரு அப்படின்றது தான் தோழர் திருமாவோட ஸ்டேட்மெண்ட்.
ம்.
அவர் வந்து இவங்கெல்லாம் வந்து Dmk IT wing என்ன பண்ணுச்சுன்னா நாங்கள் வந்து எதிர்க்கிறோம் அப்படி இப்படிலாம் என்னென்னமோ இதுலேயும் என்ன கொடுமைன்னா நக்கீரன் பத்திரிகையில் ஆதவ் அர்ஜுனாவை ரெட்டின்னு போடுறானுங்க.
ம்.
திமுக IT wings என்ன பண்ணுதுன்னா அவரை வந்து ரெட்டின்னு மென்ஷன் பண்ணுது. அப்போ திமுகவின் அமைச்சர் KN நேருவுக்கோ இல்லை வந்து நம்ம வந்து துரைமுருகன் ஐயாவுக்கோ இல்லை மற்ற எல்லாருக்கும் வந்து பின்னாடி தமிழ்நாட்டில் சாதி பேர் போடுற கல்ச்சர் கிடையாது.
ம்.
இந்த ஆர்கியூமெண்ட்டுக்கு நீங்கள் எதிர் ஆர்கியூமெண்ட்டு கிரியேட் பண்ணுங்க. ஆனால் அவரை ரெட்டின்னு சொல்ல வேண்டிய தேவை என்ன வருது?
திமுகவை எதிர்த்ததுனால தான் அந்த அளவு விமர்சனம் எழுது.
திமுக அவரை ஒரு பொலிட்டிக்கல் ஆர்கியூமெண்ட்டை கிரியேட் பண்ணுறாரு. அந்த உரையாடலின் வழியாக தான் இன்னைக்கு வந்து செழியன் அவர் வந்திருக்கிறாரு.
ம்.
அப்போ இவங்கெல்லாம் மினிஸ்டர் ஆகப்பட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் நடக்குது. அப்போ அது பொலிட்டிக்கல் உரையாடல் அது. அப்போ அந்த உரையாடலை ஆரோக்கியமாக கொண்டு போகலாம். அது இல்லாமல் நீங்கள் வந்து அவர் ரெட்டின்னு தமிழ்நாட்டில் நான் சொன்னால் பிஜேபியில் தான் ஒரே ஒருத்தர் ரெட்டின்னு போட்டுக்கிட்டு இருக்கிறார். மிச்சம் யாரும் எந்த சாதி கட்சின்னு சொல்கிற கட்சியில் கூட நீங்கள் தான் சொல்கிறீங்க பெரியாரின் பூமி இங்கே எவனும் பின்னாடி சாதியே பேர் போட்டுக்க மாட்டான், பெரியார் வந்து சாதியை ஒழிச்சிட்டாரு, அதனால தான் வந்து இங்கே வந்து இது கிடையாது அப்படின்லாம் நீங்கள் ஆர்கியூமெண்ட் வைக்கிறீங்க.
ம்.
அதெல்லாம் சரி, அதை ஏற்றுக்கிறோம் ஏற்றுக்கலாம், அது வேற. ஆனால் நக்கீரன் மாதிரியான பத்திரிகைகள்லையோ இல்லை திமுக IT wing கும்பல் என்ன பண்ணுதுன்னா அவரை ஏன் அட்டாக் பண்ணணும், இந்த பேர் இந்த சாதியை சொல்லி எதுக்கு அட்டாக் பண்ணணும், அதோட நோக்கம் என்ன?
ம்.
அவர் சாதியாக இருக்குன்னா அப்போ திமுகவில் இருக்கும்போது அவர் வேற யாராக இருந்தார்? இப்போ இன்றைக்கி அவரை ரெட்டின்னு சொல்கிறார், திமுகவில் இருக்கும்போது அவர், அதாவது திமுகவுக்காக பேசும்போது அவர் யார்? இப்போ இப்பயும் கூட திமுகவில் இது வரைக்கும் திமுகவின் சார்பாக 75 வருஷம் பவள விழா கொண்ட கட்சியில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் முஸ்லீம் வரல, முஸ்லீம் கேண்டிடேட் நிறுத்தப்படல.
ம்.
அதிமுகவின் சார்பில் ஒரே ஒருத்தர் நின்னார், அன்வர் ராஜா நின்னார்.
ம்.
அப்போ ஒரு எம்பி கேண்டிடேட் 75 வருஷங்களில் நடக்கவே இல்லை திமுகவில்.
ஆனா அவங்க தான் சொல்றாங்க சிறுபான்மையோட பாதுகாவலர்கள் நாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
சிறுபான்மையினரோட பாதுகாவலர்னா என்ன பண்ணுறீங்க? அவங்களோட பவர் பொசிஷன் நீங்கள் வந்து கட்சியில் வந்து மாவட்ட செயலாளர்களாக முஸ்லீம்கள் திமுகவில் எத்தனை பேர் இருக்கிறாங்க?
ம்.
நீங்கள் பாதுகாவலர்னு சொல்கிறீங்க, நல்ல விஷயம், அதெல்லாம் ஏற்றுக்கிறேன் சார்.
ஆனா அது உள்கட்சி விவகாரம் சார்.
அப்படி கிடையாது. ஒரு ரெப்ரசன்டேஷன் எப்படி இருக்குது? நீங்கள் ஆளுங்கட்சி ஆண்ட கட்சி ரெண்டு கட்சியிலையும் சொல்கிறோம், ஆளுங்கட்சி ஆண்ட கட்சி, எத்தனை முஸ்லீம் மாவட்ட செயலாளர்கள் இருக்கிறாங்க? அதை நம்ம கொஸ்டினே அது உட்கட்சி விவகாரம். நாங்கள் வந்து அப்போ ஏன் நீங்கள் வந்து இப்போ விளம்பரப்படுத்துறீங்க? நம்ம காங்கிரஸை நோக்கி கேட்குறோம், எனக்கு சீட் ஷேரிங் ஒழுங்காக கொடுத்தியா, உன் கட்சிக்குள்ளால கொடுத்தியா, எம்பி கொடுத்தியா, எம்எல்ஏ கொடுத்தியான்னு கேட்குறோம். நம்ம இது கேட்டாவே பிஜேபி வந்துடும்.
ம்.
அப்போ நான் கேட்கவே கூடாதா? கேட்டால் பிஜேபி வந்துடும்னா அவன் தான் என்னை எதிரின்னு பார்த்துட்டான். நீ என்னை இன்க்ளூசிவாக பார்க்குற, நீ வந்து என்னை சொந்தக்காரனாக பார்க்குற, என்னத்தையும் பார்க்குற. அப்போ நீ எனக்கான சீட் ஷேரிங்கை ஒழுங்காக கொடுக்கணும்ல. அப்போ நீங்கள் அந்த ரெப்ரசன்டேஷனை கேட்டாவே பிஜேபி வந்துடும், ஃபாஸ்ட்டாக பாஜக வந்துடும்.
ம்.
இப்போ அதிமுகலேருந்து பிஜேபியிலேருந்து அதிமுக பிரிஞ்சிருச்சு, நல்ல விஷயம்.
ம்.
அப்போ நீங்கள் அதை வரவேற்காம அதிமுக இன்னும் கைப்பாவையாக இருக்கிறாங்க, அதிமுக வந்து பிஜேபியோட தான் இருக்கிறாங்க, அதிமுக சிஏ ஆதரிச்சிட்டாங்க நீங்கள் இந்தியா கூட்டணியில் இருந்த முக்காவாசி கட்சிகள் சிஏ ஆதரிச்சிச்சு. அப்போ நீங்கள் ஏன் கூட்டணி போட்டீங்க? இப்போ தமிழ்நாட்டில் அண்ணா திமுக திமுகன்னு இருக்கு, ரெண்டும் செக்யூலர் ஃபோர்ஸ் தான், ஃபார் பெட்டர் செக்யூலர் ஃபோர்ஸ் தான். ஓட் பேங்க் வச்சுட்டு இருக்கிற கட்சி அண்ணா திமுக. அப்போ முஸ்லீம்களை இன்னொரு கழுத்தை நெருக்கிற மாதிரி நீ வந்து எஸ்டிபிஐ கட்சி வந்து நீங்கள் ஏன் சிஏ ஆதரிச்ச ஒரு கட்சியோட நீங்கள் போய் கூட்டணி வச்சிட்டீங்க? எஸ்டிபிஐ வைக்கலாமா? அதிமுகவோட கூட்டணி வைக்கலாமா? இது ஒரு ஆர்கியூமெண்ட்டா முதல்ல? அப்போ நீங்கள் என்ஐஏல தான் அதிகமாக கைதாகிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ என்ஐஏ ஆதரிச்ச திமுகல இருந்து ஏன்ட்டு கேட்கலாம்ல, என்ஐஏக்கு இவங்க தான் ஓட் போட்டாங்க, என்ஐஏல தான் அதிக கைது நடக்குது, என்னமோ சிஏக்கு இவங்க வந்து போராடின மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாங்கல்ல, அது வந்து சிக்கலானது. அப்போ தமிழ்நாடு வந்து ஒரு அமைதியான சூழல் இருக்குன்னா அதிமுகவும் வேணும், திமுக மாதிரியான தரப்பை நம்ம கொஸ்டின் பண்ண வேண்டிய சூழல் இருக்குது. அவங்க கொஸ்டினே பண்ணக்கூடாதுன்னு ஒரு மோனோபொலி மீடியா பியூரோக்ரஸி வச்சுட்டு இருக்காங்களா, அது ஆபத்தானது.
பல்வேறு கேள்விகளுக்கு பதில் சொன்னமைக்கு நன்றி சார்.
நன்றி.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.